வணக்கம். 1991ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் நாள் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பயர்நத்தம் கிராமத்தில் திரு முனிமாதன் மற்றும் சத்தியவாணி ஆகிய துணைவியாருக்கு இரண்டாவது குழந்தையாக பிறந்தவர்தான் பெரியார் அம்பேத்கர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பாசமிகு அன்னார் மு. நெடுஞ்செழியன் அவர்கள். தனது பள்ளி படிப்பை பாப்பிரெட்டிப்பட்டியில் பி.டி. ராஜன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 4ஆம் வகுப்பு வரை பயின்றார். அதற்கு பின்னர் தன்னுடைய தந்தை முனிமாதன் அவர்களுடைய வேலை நிமித்தமாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் வேளாங்கண்ணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையும், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11, 12 ஆகிய 12ஆம் வகுப்பு வரையும், அதற்கு பின்பாக ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்தில் ஸ்ரீ ராமநாதன் பொறியியல் கல்லூரியில் BE electrical மற்றும் எலக்ட்ரானிக் துறையில் பொறியியல் பட்டம் பெற்றார். அதற்கு பின்பாக தன்னுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடைபெறக்கூடிய IAS தேர்விற்கு சென்னை இந்தியன் IAS அகாடமியிலும் மற்றும் வெற்றி IAS அகாடமியிலும் பயின்று வந்தார். அதற்கு பின்பாக 2014ஆம் ஆண்டு தமிழ்நாடு சீருடை வனத்துறை சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய வனவர் தேர்வில் பயிற்சி பெற்றார். பயிற்சி பெற்று அதன் பின்பாக தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின்னர் வேலை வேண்டாம் என்று கருதி தன்னுடைய அரசியல் ஆர்வத்தின் காரணமாக தன்னுடைய தாய் சத்தியவாணி முனிமாதன் அம்மா அவர்கள் பெரியார் அம்பேத்கர் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை 2001ஆம் ஆண்டு முதல் துவக்கி நடத்தி வந்த காரணத்தினால் அதிலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றி வருகிறார். இதற்கு பின்பு 2023 நவம்பர் 5ஆம் தேதி தன்னுடைய தாய் இறந்த காரணத்தினால் தன்னுடைய பொதுச்